இருங்க, யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இங்கே ஒருத்தர் பண்ணுறாரு பாருங்கள், டெலிபோர்ட் விட்டு உள்ளே போகிறாரு கண்டெய்னருக்குள்ளே. அந்த மாதிரி நம்மளும் ட்ரை பண்ண போகிறோம். சரி, ஒரு பிஏஆர் மேட்ச்சை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிடலாம். உள்ளே போயிட்டு அந்த மேப்பை கொஞ்சம் மார்க் பண்ணிக்கலாம், எங்கே இருக்குன்னு அந்த இடம் மார்க் பண்ணிட்டு கரெக்டாக அங்கே இறங்கிடுங்க. நான் என் டீம்மேட்டை பீக்கில் இறங்கி மீட்டின்னு சாவ சொல்லிட்டேன். இங்கே எனிமி வந்துடுவான், அவனை அச்சி கில்லு எடுத்து அப்புறம் நம்ம சோளத்தோர் போட்டு இருப்போம். சோளத்தோர் போட்டு அதுக்குள்ளே போகலான்ட்டு நம்ம போயிருப்போம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு வாட்டி பண்ணும்போது டெலிபோர்ட்டு கொஞ்சம் தப்பாக விட்டுருப்போம், அதனால் உள்ளே போயிருக்க மாட்டோம். சரி, செகண்ட் வாட்டி பண்ணலான்ட்டு டெலிபோர்ட்டு ரீலோட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் டெலிபோர்ட் எடுத்துன்னு வந்து விட்டுருப்போம். கரெக்டாக நான் விட்ற மாதிரி டெலிபோர்ட் விடுங்க. செகண்ட் வாட்டி விட்றேன் பாருங்க. அந்த மாதிரி கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு விடுங்க, விட்டு உள்ளே போயிடுங்க. அதே போல் டெலிபோர்ட் முடித்துக்குள்ளே வெளியே வந்துருங்க, இல்லைன்னா உங்களால் கடைசி வரைக்கும் வெளியே வர முடியாது, நீங்கள் எலிமினேட் தான் ஆகணும். சரி, இந்த வீடியோ ஆல் தான் கைஸ். நம்ம இது பாட்டு லாபின்றனால நம்ம ஒரு போயாகவும் வச்சிடுவோம். நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க மட்டும் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.